திரு ஈவேரா அவர்களுடைய சிலை குறித்து எனது முகநூலில் என்னுடைய அட்மின் போட்ட பதிவு எனக்கு ஏற்புடையது அல்ல. அந்த பதிவை நீக்கியது மாத்திரமல்ல, அட்மினையும் நான் நீக்கியிருக்கேன்.
பாஜக முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜாவுக்கு 6 மாத கால சிறை தண்டனையை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறாங்க. எந்த வழக்கிற்காக இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு உள்ளிட்ட விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாஜகவினுடைய முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜாவை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விபரீதமான கருத்துக்களை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போடுவார். அது பிரச்சனையான உடனே அது நான் பண்ணல, என்னோட அட்மின் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவர் வந்து எப்போ பிரபலம் அடைந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆனது பிறகு ஒரு குழப்பமான நிலை தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், மதவெறியை தூண்டக்கூடிய கருத்துக்கள், வன்முறை தூண்டக்கூடிய கருத்துக்களை ஹெச் ராஜா தொடர்ந்து சொல்லிட்டு வந்தார். இந்த இப்போ தண்டனை வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நடந்த அந்த சம்பவங்கள் தான். குறிப்பாக 2018ஆம் ஆண்டு ஹெச் ராஜா தன்னுடைய சமூக வலைதளங்களை என்ன பதிவு போடுறாருன்னா, பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு. உடனே அது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பெரியார் சிலை வந்து சில இடங்கள்ல வந்து அவமதிக்கப்படுது. இது பெரிய சர்ச்சையான நிலையில உடனே பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த பதிவை நான் போடலை, என்னுடைய அட்மின் தான் போட்டாரு, நான் உடனே அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டேன், அட்மினையும் வேலையை விட்டு நீக்கிட்டேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. அப்போதே அவர் மீது வந்து பல காவல் நிலையங்களில் திமுக, காங்கிரஸ், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் சார்பாக புகார் கொடுக்குறாங்க. குறிப்பாக ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம்ங்கிற இடத்துல ஹெச் ராஜா மீது புகார் கொடுத்து அவர் மீது வழக்கும் பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ அப்படிங்கிறதுனால எம்பி எம்எல்ஏக்களுடைய வழக்கில் விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்கு இவருடைய வழக்கை மாத்துறாங்க. அந்த வழக்கு தொடர்ந்து நடந்தது. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அதே காலகட்டத்தில் கனிமொழி அவர்கள் குறித்து மிக மோசமான ஒரு கருத்தை ஹெச் ராஜா சொல்லியிருந்தார். அது என்ன கருத்து அப்படின்னா, சொல்றதுக்கே நாக்கு கூசக்கூடிய வகையிலான ஒரு விஷயத்தை அவர் பதிவு செஞ்சிருந்தார். அதாவது கள்ளத்தனமாக பிறந்தவருக்கு வந்து மாநிலங்களவை பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு செஞ்சார். ஹெச் ராஜாவுக்கு எதிராக திமுக பெரிய போராட்டங்கள் இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து அதிமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால அப்போதும் அவர் வந்து கைது செய்யப்படலை. சென்னை நொளம்பூர்ல ஒரு புகார் அவர் மீது கொடுக்கப்பட்டது. அந்த வழக்கும் வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்துட்டு வந்துச்சு. இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா அந்த 2 வழக்குகளுக்கும் சேர்ந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, கனிமொழி குறித்த அந்த வழக்கில் ஒரு 6 மாதம் தண்டனையும், அதே போல் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு பதிவு போட்ட வழக்கில் ஒரு 6 மாதம் தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க. 5000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா இந்த 6 மாதம் 6 மாதம் மொத்தம் 12 மாதம். ஆனால் அதே நேரம் ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ மொத்தத்துக்கு 6 மாதம் தான் அவர் தண்டனையை அனுபவிப்பார். சரி, இப்போ ஹெச் ராஜா வந்து கைது செய்யப்படுவாரா அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை விதிக்கப்பட்டால் உடனே கைது செஞ்சு சிறையில் அடைப்பாங்க.
மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் வந்து இருக்காது. ஆனால் இப்போ இவர் 6 மாதம் தண்டனை அப்படிங்கிறதுனால இவர் வந்து உடனே வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி தன்னை வந்து கைது செய்வதிலிருந்து விலக்கு கேட்டு அவர் ஜாமீன் கேட்டு ஏதாவது மனு தாக்கல் செஞ்சு அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இவர் வந்து சிறைக்கு செல்ல மாட்டார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியுது. எச்.ராஜா இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தை மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினார். அதே போல் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையை மிக மோசமான வார்த்தைகளில் பேசினார். இதற்கெல்லாம் அவருக்கு தண்டனை வழங்கப்படவே இல்லை. அவர் நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு கேட்டு விட்டு வந்தவுடனே அவர் என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்.வி. சேகர் அவர் வந்து இன்னைக்கு திமுக பக்கம் போனாலும் கூட அவரும் வந்து தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வன்முறை கருத்துக்களை சொல்லிட்டு வந்தவர் தான். பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு வந்தார். அவருக்கும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இதே மாதிரி தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் அவர் சிறை தண்டனை அவருக்கு வந்து கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் கூட அவர் ஜெயிலுக்கு போகல. அவர் உடனே வந்து ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். கஸ்தூரி அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைதராபாத்தில் போய் காவல்துறையினர் தூக்கிட்டு வந்தாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்க 2 நாட்களுக்கு மேலே அவங்கள சிறையில் வந்து வைக்க முடியல. அப்போ இந்த மாதிரியான நபர்கள் வந்து தொடர்ந்து வன்முறை கருத்துக்களை சொல்லும்போது 2018ஆம் ஆண்டில் எச்.ராஜா பேசியிருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷங்கள், 7 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் அவருக்கு 6 மாதம் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே நேரம் யாராவது இது போல் தவறு செஞ்சாங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அவங்களால தண்டனையிலேருந்து தப்ப முடியாது அப்படிங்கிறதும் இந்த தீர்ப்பு உணர்த்தியிருந்தாலும் கூட அவர் வந்து தண்டிக்கப்படுவாரா அப்படிங்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.